ஹாய் உங்களை வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Chandru Fitness. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து முருங்கைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்லேயே நிறையா வந்து கிடச்சிதுங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி குழம்பு பண்ணி இன்றைக்கி வந்து வச்சுருக்குங்க. ஸோ கொஞ்சம் சூடு பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நான் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்குங்க. ஸோ முருங்கையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இருக்குது. ஸோ இன்னும் ஷார்ட்டாக சொல்ல போனால் முருங்கை, அதாவது முருங்கையை சாப்பிடுபவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லி அழகான பழமொழி இருக்குங்க. அது என்ன அப்படின்னாங்க, ஸோ முருங்கை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குச்சி தேவைப்படுது இல்லைங்களா, கடைசி காலத்தில் ஓடி நடந்த கைத்தடி, அது நமக்கு தேவையில்லை. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக எழுந்திரிச்சு ஸ்ட்ராங்காக நடந்து போகலாம். அதாவது அந்தளவுக்கு போனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சத்துக்களுக்கு வந்து கொடுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கையை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை குழம்பு தான் வந்து நேற்றும் எடுத்துகிட்டு இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 எக்கு வந்து எடுத்துக்க போகிறேன். ஸோ ஃபிட்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை சாப்பிடுங்க. Thank you.